Hi friends, இன்றைக்கி நம்ம 3 வகையான கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். நல்லா சூப்பராக சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கடலைப்பருப்பு எடுத்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊறினதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். இப்போ இது வேக வச்சிடலாம். இப்போ இதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வேக வச்சிடலாம். இப்போ இது ஒரு விசில் விட்டால் போதும். நீங்கள் ஊற வைக்காமல் டைரெக்டாக வேக வைக்கிறீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை எடுத்து மாவில் போட்டு கலந்துக்கலாம். இந்த மாவில் இப்போ உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இது மாதிரி கலந்துக்கங்க. இந்த பதம் போதும். இப்போ இது ஆறினோன்னே நம்ம கையில் நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையிலேயே நல்லா பிசைஞ்சிருங்க. கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா பருப்பாக இருக்கணும். இப்படி அமுக்கி பார்க்கும்போது வெந்திருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா அதை இருத்துருங்க. தண்ணி இல்லைன்னா இப்படியே எடுத்துக்கலாம்.
பருப்பை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நேகாக அரைக்கக்கூடாது. இந்த அளவு அரைச்சிக்கிட்டால் போதும்.
இப்போ பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் இந்த தேங்காய் போட்டுக்கோங்க. திருகின தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா நெய்யில் வறுத்துருங்க. இப்போ இதில் இந்த பருப்பையும் போட்டுக்கலாம். ஒரு கப் வெல்லம் போட்டுக்கோங்க. நம்ம பருப்பு எந்த அளவு எடுக்கிறோமோ அந்த அளவு வெல்லமும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு நல்லாயிருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிண்டி விடுங்க. ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 ஏலக்காய் எடுத்து இது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இறுகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க, போதும். இப்போ பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சுக்கலாம். இப்போது இந்த கவரோட அப்படியே மூடிடுங்க. இப்போது இந்த கார்னர் எல்லாம் நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், இதை இப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது உரப்பு கொழுக்கட்டை அடுத்து மணி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். 1 கப் அரிசி மாவு போடுறேன். தண்ணி நல்லா இது மாதிரி சுட வச்சு அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த அளவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை குட்டி குட்டியாக உருட்டிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இப்போ இதை வேக வச்சிடலாம். இதுவும் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச கொழுக்கட்டையை போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு மூடி தேங்காய் திருகி போட்டுக்கிறேன். இதில் நிறையா தேங்காய் போட்டுக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துருங்க. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. உளுந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு 1/4 கப் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்தரலாம். கருவேப்பிலையை இது மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. வரமிளகா, சின்ன வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை மாவு 1/2 கிலோ பாக்கெட்டில் நான் பாதி பாக்கெட் எடுத்திருக்கேன். 2 கப் வந்திருக்கு. இதில் வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துடலாம். தேங்காய் அரை மூடி திருகி போட்டுக்கிறேன். குட்டி குட்டியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி போடுற மாதிரி இருந்தால் வெங்காயம் வதக்கும் போது அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இல்லைன்னா இப்படி திருகி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இது மாதிரி கொதிச்சோன்னே மாவில் எடுத்து கலந்துருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். ஒரு கரண்டி வச்சு இது மாதிரி கலந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். அப்போ தான் நமக்கு அளவு தெரியும். இல்லைன்னா நிறைய ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். கொஞ்சம் சூடு ஆறினோன்னே கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியமாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க.
இப்போது இதில் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இது மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதை எப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.